அற்புதமான குணம். இங்கே வாழ வேண்டிய உலகம் இது, பழக வேண்டிய உலகம் இது. ஒரு கடை வைத்தவர், ஒரு நிறுவனம் வைத்தவர், பல பேர்கள் வாடிக்கையாளர்களாக அவர் சம்பாதிக்க வேண்டும். ஒரு முதலாளி தொழிலாளிகளை சம்பாதிக்க வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளை சம்பாதிக்க வேண்டும். பிள்ளைகள் நல்ல பழக்கங்களை உண்டாக்கி கொள்கிற போதுதான் அது நசீபாகிறது. குணம் இல்லையா, நீ வாழ்வதற்கே உலகத்தில் அர்த்தம் இல்லை. நல்ல நண்பர்களை, நல்ல உறவுகளை, நல்ல பாக்கியமான மனிதர்களை நம்ம குணத்தை இழந்துட்டோம்னா அவங்களையும் இழந்துருவோம். எத்தனை பேர் வீட்டில் மதிப்பை இழந்தாங்க குணத்தை இழந்ததால். நற்பண்புகள் என்பது நமது வாழ்க்கையின் வெளிச்சம். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாழ பிறந்த இந்த உலகில் பழக வேண்டிய மனிதனாக நீ இருக்க வேண்டும். மக்களோடு பழகிற போது மனைவியோடு, உன் பிள்ளைகளோடு, உன் உறவுகளோடு, உன் நண்பர்களோடு, வாடிக்கையாளர்களோடு நல்ல குணம் வெளிப்பட்டால் நீ நிற்பாய், நீடித்து நிற்பாய். உன் தொழில் நீடிக்கும், வளம் நீடிக்கும், வாழ்க்கை நீடிக்கும். குணத்தை இழந்து விட்டாயா, நல்ல குணம் காணாமல் போனதா, நீ ஸ்தம்பித்து போவாய் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.